தேடி பாக்குற தேசத்துல நாளும் காந்திய தாங்கானோ சாந்திய தாங்கானோ, ரூபா நோட்டுல வாழுறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகைய ஏந்தி, காசை பார்த்தா காந்தி தாத்தா போல நாம் சிரிப்போம். ஐயா சிரிச்சுக்கிட்டே பேச வந்திருக்கேன்.
ஆ சரி,
யாரு நிம்மதியா வாழ்றாங்கன்னா பணம் படைச்சவங்கன்னு.
காந்தியே சிரிக்கிறாருங்கிறாங்க ரூபா நோட்டில். ஆ
பணம் படைச்சவங்க தான் ஐயா நிம்மதியா வாழ்றாங்க.
சொல்லுங்க, நல்லா கேட்டுக்குங்க. ஆ
ஐயா அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லையா.
எவ்வளவும் இல்லை. ஆ
ஐயா இந்த பணம் படைச்சவர்கள் நான் யாரை தெரியுமா சொல்றேன்? குருட்டாம்போக்குல குறுக்கு வழியில பணத்தை சம்பாத்தி வச்சுட்டு இந்த இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதை ஒரு நாளைக்கு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சொல்கிறோம், சும்மாவே அது மூஞ்சி அப்படி இருக்கும், இஞ்சி தின்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஆ
நானும் வீட்டுல கேட்டேன் ஐயா, ஒன்னிய மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ நல்ல வேளை நான் கேட்கல. ஆ
அந்த இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஐயா. எதுக்கு தெரியுமா? எப்ப ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லுவாங்க, எப்ப இன்கம் டாக்ஸ்காரன் வருவான்னு தெரியாம பதட்டமா இருப்பாங்க. அந்த பணம் படைத்தவர்களை பத்தி நான் பேச வரல. நேர்மையான வழியில தன்னோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டு தான் குடும்பத்தோட தேவையும் பூர்த்தி பண்ணிட்டு யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தனக்கு பின் தானம்னு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கள பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன்.
நீங்கள் தர்மம் பண்ணணும்னு நினச்சா என்ன பண்ணுவீங்க? இப்போ யோசிச்சு பாருங்க, இவர் நல்ல மனசுங்கிறாரு, அந்த பொண்ணு கல்விங்குது. அந்த கல்வியை படிக்க வைக்க பணம் வேணும். உங்களை நல்ல மனசுக்காரன் நாலு பேர் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் தர்மம் பண்ணணும். அப்போ ரெண்டுக்குமே தேவை எது என்றால் பணம் தான். ஆ
ஐயா செல்வத்தை இன்னொரு சொல்லு நம்ம இன்னைக்கு சொல்றோம். பொருள் கூட்டல் ஆதாரம் பொருளாதாரம். வாழ்க்கையோட அடிப்படை ஆதாரமே பொருள் தானையா. அப்ப பணம் தானையா எல்லாத்துக்கும் முக்கியம். இவ்வளவு ஏன்யா கடவுளை பார்க்க போனாலே இன்னைக்கு காசு வேணும்.
ஆ
நூறு ரூபா கொடுத்தா கடவுள் வந்து சுமாரா தெரிவாரு, அதாவது சுமாரா அவரை பார்க்கலாம் பக்கத்துல போய். அதே இது ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா சூப்பரா பார்க்கலாம். சிறப்பு தரிசனம் வச்சிருக்காங்க. இது மட்டுமா, விருதுநகர்லயும் பெருமாள் கோயில் இருக்கு, திருப்பதியிலையும் பெருமாள் கோயில் இருக்கு. எங்க ஐயா அதிக கூட்டம் போகுது?
ஆ
திருப்பதிக்கு தான் போகுது. ஏன் தெரியுமா? திருப்பதி போனா திருப்பம் வரும், கை நிறைய காசு வரும், செல்வம் வரும் அப்படிங்கிற கருத்து மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கா இல்லையா ஐயா?
அதாவது அந்த கோடீஸ்வரனை போய் பார்த்தா நம்மளும் கோடீஸ்வரன் ஆகலாம், அதான் உண்மை. ஆ
ஐயா இன்னைக்கு திருமணமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் பொருள் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியல. அன்னைக்கெல்லாம் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறதுன்னு சொன்னா இன்னைக்கு ரொக்கத்துல நிச்சயிக்கப்படுகிறது.
சபாசா
பிறந்த உடனே குழந்தைங்க எல்லாம் குவா குவான்னு அழும், இன்னைக்கெல்லாம் ரூவா ரூவான்னு அழுதியா.
அப்பா. ஆ
இந்த மாதிரி பணத்தை வச்சுதானே எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
இப்போ ரெண்டு நாளைக்கு முதல்ல என் நண்பர் சொன்னார், இந்த குழந்தை பிறந்திருக்குள்ள போய் பார்த்து வர்றோம்ல, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கேட்டேன். கீரி பிள்ளை அப்படின்னாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை, கீரி தானே பிள்ளை எடுத்தா, அதாவது சிசேரியனா, அதுக்கு பேர் கீரி பிள்ளைன்னு வச்சுருக்காங்க. எங்கே போய் தான் கண்டுபிடிப்பாங்களோ தெரில. ஆச்சரியத்தை பாருங்க. என் நண்பர் புலவர் வேலாயுதத்தை சொன்னோடனே நான் ரொம்ப ஆச்சரியமாக விட்டு போட்டேன். ஆ
ஐயா, தானம் செய்யணும்னா நல்ல மனசு வேணும், உண்மைதான். ஆனா நல்ல மனசு மட்டும் போதுமா? பொருளும் வேணும். கர்ணன் வந்து தானம் செய்யறதுல சிறந்தவர் தான். ஆனா அவருக்கு தானம் செய்யறதுக்கு பொருள் வேணும் அப்படிங்கிற காரணத்தோட தான் கண்ணன் கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோட பிறந்தாரியா.
ஆ.
பொருளோட பிறக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஐயா அதுக்கு.